இப்போ எல்லா மாணவருக்கும் மாணவிகளுக்கும் ஒரு முக்கியமான காலமாக வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பரீட்சை எல்லாருமே எழுதியிருக்காங்க, தன்னுடைய எதிர்காலம் என்னங்கிற கனவோடு இருக்காங்க. ஆனால் அந்த கனவு முழுமையாக பலிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் வரும் காலத்தில் எதை நோக்கி போகிறீங்களோ அது எந்த தடை வந்தாலும் அதை கைவிடாமல் நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருத்தன் சம்பாரித்து உழைச்சி பெரிய ஆள் ஆகி அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்காக கடுமையான உழைப்பு வரணும். அவன் உழைச்சி உழைச்சி அவனுடைய ஆயுசவே முடிகிற அளவுக்கு உழைக்கணும். ஆனால் படிப்புங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா 30 வயசுக்குள்ளே உங்களை இந்த ஊர் உலகம் திரும்பி பார்க்குற அளவுக்கு படிப்பு கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா அந்த சக்தி படிப்புக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுக்கும் கிடையாது. எவ்வளோ கோடி ரூபாய் இருந்தாலும் அதை செய்ய முடியாது. ஏன்னா படிப்பு உங்களை மட்டும் மேலோக்கி காட்டாது, உங்களுக்கும் பின்னால் இருக்கிற படிக்காத அப்பா, படிக்காத அம்மா, வறுமையான குடும்பம், இந்த சூழ்நிலையை மாற்றி அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ரொம்ப வலிமையான ஆயுதம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்திலேயே படிப்பு ஒன்று மட்டும்தான். நீங்கள் படிச்சீங்கன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம். அதாவது படிப்போட அருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, பசியில் இருக்கிறவனுக்கு தான் உணவோட அருமை தெரியும் அப்படிங்கிற மாதிரி படிக்காதவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா, அம்மா எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அப்பா கூட்டிகிட்டு போனால் தான் வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, இல்லைன்னா எங்கவும் போக மாட்டாங்க. அதே வந்து எதனால் வெளியில் போய் பஸ்ஸு தெரியாது, படிக்க தெரியாது, அதை ஒருத்தர்கிட்ட கேட்கணுமே அப்படிங்கிற கஷ்டத்துக்காகவே பெரும்பாலும் வெளியில் அம்மாக்கள் வெளியே போக மாட்டாங்க. இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, அப்பா எல்லாம் பேசுவார். தான் படிக்காததுனால ஒரு பேங்க்கு போய் அவருடைய அக்கௌண்ட்டில் அவர் பணம் போடுறதுக்கே கூச்சப்பட்டுக்கிட்டு பேங்க்கே போக மாட்டார். கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் ஏதாவது பிள்ளைங்களுக்கு தேவைன்னாலும் அப்பா போய் 4 பேர்த்திட்ட தெரிஞ்சவங்கட்டலாம் கேட்டு தான் அதை வாங்கி கொண்டு வந்து சேர்த்துற மாதிரி இருக்கும். ஏன்னா படிப்பு எவ்வளோ உடைய படிக்காதனால எவ்வளோ சிரமங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லா காலேஜி, எல்லா ஸ்கூலு எல்லாமே அவங்கவுங்களுக்கு உள்ள சலுகைகள் நிறையா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க ஆகிய நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செல்ஃபோனு, டிவி, கேமு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க. அதனால் உங்கள் எதிர்காலத்தை தொலைச்சிடுறீங்க. ஏன்னா உங்களை சுற்றி உங்களுக்கு செய்ய வேண்டிய சலுகை எல்லாமே எல்லாருமே செஞ்சு, யார் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற பேங்காக இருக்கட்டும், எல்லாருமே எல்லா சலுகையும் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜாலிங்கிற பேரில் வெளியே சுற்றுறது, ஜாலியாக இருக்கிறது, அதுதான் படிப்பு. காலேஜ் போய் சுற்றுறது அதுதான் படிப்பு. ஸ்கூலில் இருக்க ஜாலியாக இருக்கிறது தான் படிப்புன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா படிப்புங்கிறது உங்கள் தலைமுறையவே முழுசாக மாற்றக்கூடிய சக்தி உண்டு. படித்தவங்களாம் சும்மா தான் இருக்கிறான் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து சொல்லாதீங்க. படிச்சுட்டு சும்மா இருந்தால் சும்மா தான் இருக்கணும். நீ எதுக்காக படித்த, அதை நோக்கி நீ போப்பாரு. அந்த படிப்புக்கு உண்டான அர்த்தம் தானாக அது கொண்டாந்து உன் கையில் கொடுக்கும். நீ எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் நானும் படிச்சுட்டு இருக்கிறேன், படிச்சுட்டு சும்மா தான் இருக்கிறேன், எனக்கு எந்த வேலை கொடுத்தாங்க அப்படின்னு நீயா ஏன் முடிவு பண்ணுற? பாருங்கள், நிறைய பேர் முன்னேறினீங்க, தானாக உழைச்சி முன்னேறினீங்க, நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாவது அவங்க படிச்சிருப்பாங்க, கணக்கு போடுவாங்க, ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்குவாங்க, எல்லாம் தெரியும். எப்படி தானாக வந்துச்சு? எப்படி வந்துச்சு? அந்த படிப்பு கொஞ்சமாவது இருந்தால் தான் அந்த கணக்குவை அவங்க போட முடியும். அப்படிங்கும்போது எந்த வகையிலையுமே படிப்பு உதவியாக தான் இருக்கும். ஆனால் பொதுவாக சொல்லிடுறது, நான் படிக்காமையே முன்னேறேன்னு. படித்து பாரு, நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம். ஒன்றும் இல்லை, 10வது படிச்சிருப்பார் யார்? நம்ம கிராம முனிசிப்பு. அவர் போடுற அந்த பச்சைங்க கையெழுத்துக்காக நான் வெயிட் பண்ணுறோமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் அவர் போடுற கையெழுத்து தான் அங்கே செல்லும். அப்போ எதனால் வந்துச்சு? படிப்புனால தான் அது வந்துச்சு. எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், அந்த இடத்துல போய் நிற்க வேண்டிய அவசியம் வருதில்ல. அந்த படிப்புக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதை நாம் யாரும் புரிஞ்சிக்கிறது இல்லை. படிப்பு எனக்கு எட்டலை, படிப்பு எனக்கு வரல, விட்டுரு விட்டுரு விட்டுரு. என்னதுங்க? நீங்கள் படிங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்பவும் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் பாருங்கள், அதிகமாக இல்லை, 8வது மட்டும்தான் நம்ம கண்ணதாசன் ஐயா படிச்சிருக்காரு. அவர் எழுதாத தத்துவ பாடலாக, அவர் எழுதாத கவிதையாக எல்லாமே இருக்குது. மனிதனுடைய வாழ்வியலை முழுசாக எழுதிட்டு போயிருக்காரு. அப்போ அந்த படிப்பு தானே அவரை அந்த உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்குது.
நம்ம பொதுவாக படிப்புங்கிறது ஒரு சிரமமான விஷயமாகவே இப்போ அப்படியே பழகிருச்சு. தெரில, நான் சரியாக ஒரு ஃபோனில் தான் பார்த்தது, ஒரு நியூஸில் வந்துச்சு. அவர் காலும் ஊனம் கையும் ஊனம். அவர் வேறு மாநிலம், ஆனால் அவர் ஐஏஎஸ் கலெக்டர். அவர் அப்படியே காலையும் கையும் ஊனி தான் கீழே தரையில் நடந்து வர்றாரு. நல்ல கம்பீரமான அந்த மாவட்ட எஸ்பி, பெரிய பெரிய அதிகாரிலாம் அவருக்கு பின்னால் வராங்க. அவர் தரையில் தான் நடந்து வராரு, கையை காலை ஊனி தான். எப்படி அது சாத்தியமானுச்சு? படிப்பு. எப்படி அது ஜெயிச்சு வந்தார்? ஒரு வைராக்கியம், நாம் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு. இப்போ அவர் சாதாரண மனுஷனாக இருந்தால் அவர் எங்கே இருந்திருப்பார்? ஒரு ஓட்டோரமா, எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க, ஏதாவது வயிற்று சாப்பாட்டு காசு கொடுங்க, துணி இல்லை, வறுமையில் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் அந்த வறுமையை தூக்கி தூரம் எஞ்சது எங்கே? கல்வி மட்டும்தான். நினச்சி பாருங்கள், கையை காலை ஊனி தரையில் போகிறாரு, அவர் மாவட்ட கலெக்டர். இது எப்படி சாத்தியமாகுது? படிப்புனால தானே முடியுது. எத்தனை ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு படிப்பு அது வந்து உன்னை ஒரு நிலையாக இங்கேயே வச்சிருக்காது. நீ மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு உன்னை கொண்டுகிட்டு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ விஷயம் இருக்குது. படிப்பை நம்ம அலட்சியமாக அது கிடைக்கும் போது அலட்சியப்படுத்தி எஞ்சிடுறோம். பின்னால் படிச்சிருந்தா நான் இந்த சிரமத்துக்கு வந்திருப்பேனா அப்படிங்கன்னு நம்ம சொல்கிறோம். கிடைக்கும் போது எப்போவுமே அதை பயன்படுத்திக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் படித்தா உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தவிர்த்து உங்கள் பின்னால் இருக்க அப்பா அம்மா அவங்களுடைய வறுமையும் உங்களால் மாறுது. ஒரு மனுஷன் எதுனாலும் மறந்துடும். அவன் படித்த படிப்பு அவன் எந்த உலகத்துக்கு போனாலும் அவனை காப்பாற்றும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மாணவராகிய நீங்கள் தான் எந்த படிப்பாக இருந்தாலும் சரி அதை ரொம்ப கடுமையாக எடுத்துக்கிட்டு படிக்கணும். எதிர்காலம் என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு நல்லா படிங்க. ஏன்னா ஒரு படிப்போட ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதம் இங்கே எதுவுமே கிடையாது.
இப்போ நீங்கள் போய் ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ காற்று கிடக்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சிரமத்தை நீங்கள் யாருக்கும் கொடுத்துட வேண்டாம். அந்த படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தயவு செய்து எல்லோரும் படிங்க. படிப்பு உங்களை மட்டும் மாற்றாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் காப்பாற்றும். ஏன்னா இந்த ஒரு 5-6 வருஷத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகவே மாறிடும். ஒரே போராட்டமாக தான் இருக்கும். போராட்டம் நிறைஞ்ச உலகத்தில் நீங்கள் படித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நான் வந்து ஒரு பிரபலமோ ஒரு நடிகரோ கிடையாது. சொன்னால் நீங்கள் டக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு செய்கிறதுக்கு நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான். நான் ஒன்றும் பெருசாலாம் படிக்கலை, நான் ஒரு 2வது தான் படிச்சிருக்கிறேன். இது பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா படிக்காத நாள எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமம், எவ்வளோ அவமானம் அப்படிங்கிறது எனக்குள்ளே இருக்கிறதுனால அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் நல்லதுன்னு நினச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் நன்றி.